ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போது டைம் பார்த்தீங்கன்னா மதியம் 1:30, அதாவது 1:30 மேலே ஆயிடுச்சு. நான் பார்த்தீங்கன்னா மார்னிங்கே எழுந்துட்டேன். மதியம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ எடுக்கலாம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மாதிரி லாங் வீடியோ எடுத்து, இன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணலான்னு நினச்சேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிசயமாக என்னோடய பேபி மதியம் தூங்கியிருக்கா. சரி இப்போ வந்து ஹேரில் ஆயில் வச்சு நம்ம இன்றைக்கி வந்து ஒரு நல்ல மாஸ்க் அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிடலான்னு நினச்சேன். இப்போல்லாம் அவள் தூங்குனா, அதாவது டே டைமில் அவள் தூங்குனாலே பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் தூங்குவா. அதுக்கு முன்னாடியே சீக்கிரமாக எழுந்துருவா சில நாள். இன்றைக்கி அவள் சீக்கிரமாக எழுந்துக்கிட்டாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நான் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். அவள் எழுந்தாலும் எங்கள் அம்மா கவனிப்பாங்க. அதனால நம்ம ஃப்ரீயாக இருந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒருத்தங்க வந்திருக்காங்க. அதாவது ஆல்ரெடி 2 பேர் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு பிறந்த குழந்தை தான். நான் மதியம் பேபியை தூங்க வச்சுட்டு அப்படியே கிச்சன் சைடு போய் பார்த்தேன். லஞ்சுக்கு என்னன்னு பார்க்க போயிருந்தேன். எங்கள் அம்மா வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. மீன் கறி, அப்புறமா மீன் வந்து பொரிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறமா வேர்க்கடலை ஊற வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து வேர்க்கடலை ரொம்ப பிடிக்கும், வேக வச்ச வேர்க்கடலை, அதுக்காக ஊற வச்சுருந்தாங்க. அப்புறமா வேக வச்சு டீ கூட ஈவினிங் கொடுப்பாங்க. அப்படியே பேபியை ஒரு டைம் பார்க்க வந்திருந்தேன். ஏன்னா சில டைமில் வந்து அவள் திடீர்னு எழுந்துப்பா. சரி அவள் நல்லா தூங்கிட்டு தான் இருக்கலான்னு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்திருந்தேன். பேபி நல்லா தூங்கிட்டு தான் இருந்தாங்க. சரி நம்ம வந்து ஹேரில் இருக்க சிக்கெல்லாம் ரிமூவ் பண்ணி ஹேரில் ஆயில் அப்ளை பண்ணிடலான்னு வந்து உட்காந்துட்டேன். எனக்கு பிடிக்காத வேலையே டேங்கிள்ஸ் ரிமூவ் பண்ணுறதான். என்ன தான் ஹேரில் இருக்க சிக்கெல்லாம் ரிமூவ் பண்ணி நீட்டாக ஹேரை வாரி பின்னல் போட்டிருந்தாலுமே அடுத்த நாள் எப்படி தான் ஹேரில் இவ்வளோ சிக்குழுதுன்னே தெரியல. உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கான்னு சொல்லுங்கள் கமெண்டில். நான் கோம்பு யூஸ் பண்ணி சிக்கு ரிமூவ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி கையாலே பார்த்தீங்கன்னா நேர்வகடு எடுத்து கையாலே வந்து டேங்கிள்ஸ் ரிமூவ் பண்ணிடுவேன். கையாலே சிக்கு ரிமூவ் பண்ணும்போது கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். ஆனால் கையாலே டேங்கிள்ஸ் ரிமூவ் பண்ணுறது தான் ஹேருக்கு நல்லது. கிட்டத்தட்ட 1.5 மாதம் ஆயிடுச்சு ஹேருக்கு ஒரு நல்ல ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணி. இன்றைக்கி நான் ஒரு நல்ல ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணி தலைக்கு குளிக்கலான்னு நினச்சிருக்கேன். இப்போ எல்லாம் ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணுறதுக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது. இந்த ஸ்கின் கேர் ஹேர் கேர்லாம் இப்போ பண்ணுறதே கிடையாது. பேபியை வச்சுட்டு இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். ரொம்ப நாளாகவே ஹேரை கவனிக்காமலே விட்டுட்டேன். அதனால ஹேரை தொட்டு பார்க்கும்போது ஹேர் ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு. வாரத்துக்கு 2 நாள் அல்லது 3 நாள் வந்து ஹேரில் ஆயில் மட்டும் அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் பண்ணுவேன். ஹேர் மாஸ்க் எதுவுமே அப்ளை பண்ணலை 1.5 மாதமாக. அதோட விளைவாக பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃப் வந்துடுச்சு, ஹேரும் ரொம்ப ட்ரை ஆகிடுச்சு. சரி நல்லா ஆயில் வச்சிடலான்னு கோகனட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். நான் அம்மா வீட்டுக்கு வரும்போது கோகனட் ஆயில் தான் அப்ளை பண்ணுவேன். எங்கள் வீட்டில் இருக்கும்போது நான் வீட்டிலே பார்த்தீங்கன்னா வேம்பாலப்பட்டை வெட்டி வேர்லாம் போட்டு ஆயில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் அப்ளை பண்ணுவேன். நான் இங்கே அந்த ஆயில் எடுத்துகிட்டு வராதனால இன்றைக்கி வந்து கோகனட் ஆயில் தான் அப்ளை பண்ணுறேன். இன்றைக்கி மதியம் போல் தான் ஹேர் வாஷ் பண்ணலான்னே முடிவெடுத்தேன். பொதுவாக நான் ஹேரில் ஆயில் அப்ளை பண்ணி 1 ஹவர் அல்லது 2 ஹவர்ஸ் தாண்டி தான் ஹேர் வாஷ் பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி மதியம் தான் நான் ஹேரில் ஆயில் அப்ளை பண்ணனால ஒரு 10 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணிடலான் இருக்கேன். ஏன்னா 2 மணி நேரம் வெயிட் பண்ணி நான் ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணி அதுக்கப்புறமா 20 நிமிஷம் கழித்து ஹேர் வாஷ் பண்ணேன்னா ஈவினிங் ஆகிடும். அது ரொம்ப ரிஸ்க்கு. எனக்கு ஈவினிங் டைமில் தலைக்கு குளித்தாலே டக்குன்னு சளி பிடிச்சிடும்.
அதனால பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஹேரில் ஆயில் வச்சுருந்தா போதும்னு நினச்சேன். அந்த 10 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா ஹேர் மாஸ்க் ரெடி பண்ணிடலான்னு வந்துட்டேன். கோகனட் தான் எடுத்து வச்சுருக்கேன். எதுக்காக அப்படின்னா மில்க் ரெடி பண்ணுறதுக்காக. கோகனட் மில்க் பார்த்தீங்கன்னா ஹேருக்கு ரொம்ப நல்லது. நிறைய பேர் வீட்டிலேயே ஹேர் ஸ்மூத்தனிங் பண்ணுறதுக்கு கோகனட் மில்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறமா பனானா எடுத்திருக்கேன். ரெண்டு சின்ன பனானா எடுத்திருக்கேன். எனக்கு எப்போவுமே பனானா மாஸ்க் ரொம்ப பிடிக்கும் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு. ஏன்னா பனானா மாஸ்க் அப்ளை பண்ணாலே ஹேர் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். இதுக்கு முன்னாடி இப்படி பனானாவை நான் இந்த கோகனட் மில்க் கூட சேர்த்து மிக்சியில் அரைச்சி நான் அப்ளை பண்ணது கிடையாது ஹேரில். ஃபஸ்ட் டைம் நான் இந்த ஹேர் மாஸ்க் ட்ரை பண்ணியிருக்கேன். கொஞ்சம் திக்காக இருந்துச்சு. அப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. எப்படியோ ஒரு வழியாக அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணி அப்படியே கொண்டையும் போட்டாச்சு. 20 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஹேர் வாஷ் பண்ணுவேன். சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோகனட் மில்க் எடுத்து வச்சுருக்கேன். எதுக்காக அப்படின்னா நான் யூடியூப்பில் நிறைய வீடியோ பார்த்துருக்கேன். இந்த கோகனட் மில்கில் நாட்டு சர்க்கரை எல்லாம் போட்டு கொதிக்க விட்டு குடிப்பாங்க. சரி, நம்மளும் இதை ட்ரை பண்ணலாமேன்னு நினச்சேன். நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்கலை, ஒயிட் சுகர் தான் சேர்த்துருந்தேன். வீட்டில் பார்த்தீங்கன்னா மில்க் பவுடர் இருந்துச்சு. அதுலேயே 2 ஸ்பூன் எடுத்து நம்ம கொதிக்க வச்சுருக்க அந்த கோகனட் மில்க் கூட சேர்த்து குடிக்கலாமே அப்படின்னு எடுத்திருக்கேன். மில்க் பவுடரை இந்த மாதிரி பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது உங்களுக்கு பிடிக்குமா, இல்லை அப்படியே சாப்பிட்றது பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு மில்கில் மிக்ஸ் பண்ணி குடிக்கிறத விட அப்படியே சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கோகனட் மில்க்கும் கொதிக்க வச்சு குடிச்சாச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு அதோட டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா? உங்களுக்கு இதோட டேஸ்ட் பிடிச்சிருந்தா அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். 20 மினிட்ஸ் தாண்டி நான் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். ரொம்ப நாளைக்கு அப்புறமா இந்த மாதிரி ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணி தலைக்கு குளிச்சனால ஹேர் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. தொட்டு பார்க்கும்போதே ரொம்ப ஸ்மூத்தாக இருந்துச்சு. நான் இப்போ போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபீடிங் ட்ரெஸ் தான். நம்ம வந்து ஃபீடிங் ட்ரெஸ் சேல் பண்ணிகிட்ருக்கோம், உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நீங்கள் எங்ககிட்ட ஃபீடிங் ட்ரெஸ் ஆர்டர் பண்ணி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஹேரில் மாஸ்க் அப்ளை பண்ணிகிட்டு இருக்க டைமே பார்த்தீங்கன்னா என்னோடய பேபி எழுந்தாச்சு. எழுந்து அவள் பாட்டுக்கு கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தா. நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமா நான் அவ கூட கொஞ்சம் நேரம் உட்காந்து விளையாடிட்டு இருந்தேன். அப்படியே கொஞ்சம் நேரம் அவளை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அவள் உட்கார்றதும் எழுந்து ஓடுறதுமா இருந்துச்சு. அப்படியே ஈவினிங் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையே வேக வச்சு சாப்பிட்டாச்சு. அவ்வளோதாங்க, வீடியோ முடிஞ்சிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.